Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் அதை பற்றி பார்க்க போறோம்னா, விராட் கோலி சாதனையை முறியடித்த கில் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்லேயே ஒரு மிகப்பெரிய உலக சாதனை படைச்சிருக்காரு. அதை பற்றி இந்த வேலை டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்க. இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. முதல் டெஸ்ட் தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி மிகப்பெரிய தோல்வி அடைந்திருந்தாங்க. ஏன்னா இங்கிலாந்தோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் இந்தியாவோட பவுலிங் பும்ரா நல்லாவே ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து இம்ப்ரூவ் பண்ணாரு. பட் அந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் போட்டாலும் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் வேற லெவலாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேட்டிங்கில் வந்து எஃபர்ட் போட்டாங்க. அதனால கண்டிப்பாக முதல் போட்டியை வின் பண்ணாங்க. பட் இரண்டாவது டெஸ்ட் கண்டிப்பாக வின் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்தியா வந்து களமிறங்கினாங்க. ஒரு பேட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் கில் வந்து என்ன மாதிரி ஒரு பேட்டிங்கை, ஒரு ஒரு டூ டிஜிட் நம்பர்லேயே எல்லா பிளேயர்ஸும் அவுட் ஆனாலும் ஒரு கேப்டனாக இருந்து இரநூறு ப்ளஸ் ரன்ஸ், அதாவது டூ சிக்ஸ்டி நைன் ரன்ஸ், அதாவது விராட் கோலியே ஒரு டூ ஃபார்ட்டி செவன் பக்கம் தான் டூ தௌசண்ட் லெவலில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எகேன்ஸ்டாக அடிச்சிருக்காரு. பட் சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டெஸ்ட் கிரிக்கெட்லேயே இந்தியன் பிளேயர்லேயே அதுவும் கேப்டனாக இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்காரு சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும். முக்கியமாக இந்த சாதனையை பொறுத்த வரைக்கும் யாரும் முறியடிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹையஸ்ட் ரன் அடிச்சிருக்காரு. இனி யங் பிளேயர்ஸ் யாராவது இந்த சாதனையை முறியடிக்கிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. பட் லெஜன்ஸை பொறுத்த வரைக்கும் இவர் two hundred plus one time அடிச்சிருக்காரு. அதே போல் மகேந்திர சிங் தோனி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா one time two hundred plus runs வந்து அடிச்சிருக்காங்க. பட் விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஒரு seven times two hundred plus runs அடிச்சிருக்காரு. அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை. பட் இருந்தாலும் அவர் ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா இவர் பீட் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் seven times two hundred plus அடிச்சிருக்காரு. பட் இந்த டூ சிக்ஸ்டி செவனுங்கிறது அவர் அடிக்கல. அதனால சுப்மன் கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்காரு. இந்தியன் பிளேயராகவும் ஒரு ஹையஸ்ட் ரன் அடித்த பிளேயரும் சுப்மன் கில் தான். அதே போல் முக்கியமாக கேப்டன்சி பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரு அடித்ததும் ஒரு சுப்மன் கில் தான் அப்படிங்கிற பல சாதனைகளை அடுத்தடுத்து பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு டூ சிக்ஸ்டி நைன் ரன்னுங்கும் போது ரொம்ப பெரிய, ஏன்னா ஸ்கோர் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் எக்கு தப்பாக எகிரிருச்சு. ஏன்னா ஃபைவ் சிக்ஸ்டி செவன் மேலே போயிருச்சு. அதனால் டார்கெட் கொஞ்சம் கஷ்டம் தான் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும். பட் அவங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ளே பண்ணாலும் விக்கெட்ஸ் விட்டு தடுமாறிட்டு இருக்காங்க செகண்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் இந்தியன் டீமோட பவுலிங் நம்ம ஃபுல் எஃபர்ட் கொடுத்தாகணும். ஏன்னா சிராஜ் ஒரு வேற லெவலாக போட்டிருக்காரு. அதே போல் பென் ஸ்டோக்ஸை டக்கும் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவுலிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க செகண்ட் கேமை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லோட கேப்டன்சி தான் நம்ம காரணம் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டில் கேப்டன்சி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்காரு. ஒரு வெல் பெர்ஃபெக்டாக பவுலிங் ஆகட்டும் பேட்டிங்கில் ஆகட்டும் நல்ல ஸ்டாட்டிக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, நல்ல பிளான்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாரு. கேப்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துட்ருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வெல் பெர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுகள்னால லாஸ் ஆயிருக்கலாம். பட் செகண்ட் டெஸ்ட்டில் நல்லாவே ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்கும். இந்த டெஸ்ட்டோட இன்னும் மேட்ச் முடியல, இன்னும் ஒரு ஃபைவ் டெஸ்ட் சீரிஸ் கொண்ட தொடராக தான் இந்த தொடர் வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து அணிக்கு பதிலடி தரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்து வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு காய்ஸ்.